ம்? வேலையா?
ஐயே, அவ்வளோ அழகு போ.
இப்படி ஏன்டி வரல விட்ட?
ये स्कूल जाती है तो और बड़ा काम था, ये लेकर रख दिया मैंने इसमें हैं? क्लास में कैसे कपड़े सीलना करके धोबी तो जाके एडिट करना पड़ता, तमिल में वॉइस दे देती हूँ। कोई बात नहीं, मैं देती बोल देती हूँ। मेरे को इसने ना।
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே விலாக் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு சின்ன டே விலாக் தான். எனக்கு வந்து இடுப்பெல்லாம் செம்ம வலி, இப்ப சாம்படுத்திக்கிட்டேன். அப்ப நிறைய பேர் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நேற்றுக்கு வந்து நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க. நான் கமெண்ட்க்கு ரிப்ளை பண்ணி ரிப்ளை பண்ணி எனக்கு ரெண்டு மூணு நாளா தொடர்ந்து கமெண்ட்ஸ்க்கே ரிப்ளை பண்ணிட்டு அவ்வளோ கமெண்ட்ஸ் வருது எனக்கு. எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த அளவுக்கு வந்து எனக்கு சப்போர்ட் கொடுத்த எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாருமே நேற்றுக்கு ரொம்ப பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க, எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னைக்கு வந்து நட்சத்திரா அவங்களுக்கு பர்த்டே. இன்னைக்கு ஹாப்பி பர்த்டே நட்சத்திரா. இன்னைக்கு இருக்கிற மாதிரி எல் எல்லா நாளும் சந்தோஷமா இருக்கணும். உங்க கமெண்ட்ஸ் நான் ஃபர்ஸ்ட் சுமதின்னு தான் உங்க பேர் நினைச்சேன். உங்களை சுமதிமா சுமதிமான்னு சொல்லிட்டு இருந்தேன். வயசுல பெரியவங்க நீங்க. எனக்கு நட்சத்திரம் அம்மான்னு சொல்ல வர மாட்டேங்குது. ஸோ நட்சத்திரம்மா நல்ல ஹாப்பி பர்த்டே. ஓகே, எனக்கு சொல்ல வர மாட்டேங்குது. நட்சத்திராங்கிறது ஒரு சின்ன பொண்ணு பேர் மாதிரியே வருது வாயில. சோ அதனால நான் அந்த மாதிரி சொல்லிட்டேன், தப்பா நினைச்சுக்க வேண்டாம். ஆஹ் இன்னைக்கு இருக்கிற மாதிரியே எல்லா நாளும் உங்களுக்கு சந்தோஷமா இருக்கணும். இந்த இந்த வருஷத்துல இருந்து உங்களுக்கு செல்வங்கள் எல்லா சந்தோஷமும் உங்க வீடு சேர வந்து வீடு சேர்ந்து வீட்டுக்கு வந்து சேரணும். ஓகே, சரியா? ஆஹ் நான் வந்து டெல்லியில வந்து டைலரிங் கிளாஸ் எப்படி கத்துக்கிட்டேன்னு தான் இன்னைக்கு வீடியோஸ்ல பார்க்க போறோம். அந்த ஏரியாஸ் எல்லாம் கொஞ்சம் கவர் பண்ணிட்டு வந்தேன். இங்க வந்து என்ஜிஓ மூலியமா வந்து டைலரிங் கிளாஸ் சொல்லி தருவாங்க. அவங்க கிட்ட தான் நான் வந்து டைலரிங் கிளாஸ் கத்துக்கிட்டேன். கொஞ்சம் பே பண்ணா போதும், ஜாஸ்தி நம்ம பே பண்ண வேண்டியதில்லை. நம்ம தமிழ்நாட்டிலேயே நான் டைலரிங் கிளாஸ் கத்துக்கிட்டேன். பட் அங்க என்னன்னாக்கா நம்ம ஸ்டிச்சிங் வேற, நம்ம துணிங்களை பிளவுஸ் ஸ்டிச்சிங் எல்லாமே கட்டிங்ஸ் எல்லாம் வெவ்வேறையா இருந்துச்சு. பட் இங்க வந்ததுக்கு அப்புறம் இங்க கட்டிங்ஸ் பிளவுஸ் வந்து ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா இருக்கும். ஸோ அவங்க அதனால நான் ஹிந்திக்காரங்க வந்தா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வேணுங்கிறதுக்காக கத்துக்கிறதுக்காக நான் போனேன். அப்ப என்கிட்ட மிஷினும் இல்ல. சரி நம்ம வீட்டுல சும்மா இருக்கிறோம், பாப்பா குழந்தை, அப்ப பிரக்யா வயிற்று பால் குடிக்கிற குழந்தை, பசங்க வீட்டுல இருந்த போது நான் விட்டுட்டு விட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே போய் தைச்சிட்டு வந்தேன். அவளை தூக்கிட்டும் போனேன். தூக்கிட்டு போய் கொஞ்சம் தைச்சுக்கிட்டேன்.
ஃபோர் கட்டிங் அவங்க பிளவுஸ் வந்து நம்மளது தீன் மூணு டாட் கொடுப்போம். ஆனா அவங்க வந்து ஃபோர் டாட் நாலு டாட் வரும். அதே மாதிரி பஜாமா அவங்க பேண்ட் தைக்கிற விதமும் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருந்துச்சு. ஸோ அது கத்துக்கிறதுக்காகவும் போனேன். அப்படி நான் கத்துக்க போன இடம் தான் அந்த இடம். நீங்க இன்னைக்கு வீடியோல பார்க்க போறீங்க. நல்லா இருக்கும். அவங்களோட ஜாலியா பேசிக்கிட்டு காலையில போவோம். ஒன்பதரை பத்து மணிக்கு போனாக்கா ஒன்றரை மணி வரைக்கும் இருக்கும். கரெக்டா அங்க கிளாஸ் முடிச்சுட்டு பிரக்யாவை கூப்பிட்டு வருவேன். எனக்கு கரெக்டா இருந்துச்சு. சரி இப்ப டைலரிங் எல்லாம் கத்துக்கிட்டேன்னு சொல்லிட்டு அப்ப நான் போறது இல்ல. அப்பயே அந்த பொண்ணு வா, நான் ஏதாவது துணி உனக்கு எக்ஸ்ட்ரா இருந்தா வாங்கி தரேன் தைக்கிறதுக்கு அப்படின்ட்டு. எனக்கு டைம் இல்லை, வீட்லயே இவ்வளவு வேலை இருக்கு, இதுல நான் எங்க இருந்து வரதுன்னு சொல்லிட்டு நான் போறது இல்ல. ஸோ அந்த பொண்ணோட நல்லா இருக்கும். அந்த பொண்ணு தான் எனக்கு சொல்லி கொடுத்தது. நான் வீடியோஸ்ல காமிச்சிருப்பேன். அந்த பொண்ணு தான் எனக்கு வந்து டைலரிங் நல்லா சொல்லி கொடுத்தது. ஹிந்தியில பேசினா பட் இருந்தாலும் உங்களுக்கு புரியாதுன்னு சொல்லிட்டு நான் தமிழ்ல எடிட்டிங் பண்ணி போட்டிருக்கேன். ஓகே சரியா? சரி, இன்னைக்கு டே விளாக் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். காலைல எல்லாம் தூங்கி எழுந்திரிச்சு, நான் நிஜமாலுமே இன்னைக்கு காலைல என்னால எந்திரிக்கவே முடியல. அவ்வளோ பெயின் ஆயிடுச்சு எனக்கு இடுப்பு. தண்ணி எடுத்ததுன்னு கீழே வந்து நேற்றுக்கு அரிசி மூட்டை தூக்கிட்டு வந்து அது பயங்கரமா எனக்கு இடுப்பு வலி எடுத்துருச்சு. அப்புறம் காலைல டீ வச்சுட்டு அவங்க அப்பாவுக்கு ஃபர்ஸ்ட் ஜூஸ் போடலான்னு ஜூஸ் போடுறதுக்கு தான் எடுத்துக்கிட்டேன். நெல்லிக்காய் ஜூஸ் போட்டு கொடுத்தேன். அவங்க அப்பா அப்புறம் படுத்து அப்புறம் வெளியே போய் வாக்கிங் போயிட்டு வந்தாரு. வாக்கிங் போயிட்டு வந்து உட்காந்துட்டு இருந்தாரு. சரின்னு சொல்லிட்டு அவர் கொடுத்துட்டு இருந்த வயிற்று தூங்கிட்டு இருந்தா. அவர் கொடுத்துட்டு அப்புறம் நான் என்னோட வேலையை பார்க்க வந்துட்டேன். டீ நல்லா கொஞ்சிருச்சு. பசங்களுக்கு ஊத்தி கொடுத்துட்டு இன்னைக்கு வந்து ரொட்டி சுடல. ரொட்டி சுடாதனாலயே எனக்கு சோம்பேறித்தனமா இருக்குது என்னமோ தெரியல. அவ்வளோ டயர்டா இருந்துச்சு இன்னைக்கு. டீ கொஞ்சிருச்சு நல்லாவே. அப்புறம் இவங்களுக்கு ஊத்தி கொடுத்துட்டேன். இன்னைக்கு வந்து தயிர் சாதம் தான் பண்ணேன் பசங்களுக்கு. இன்னைக்கு கொஞ்சம் பால் ஊத்தி கொஞ்சம் கொல கொலன்னு பண்ணிருக்கணும். இன்னைக்கு கொஞ்சம் பால் ஊத்தி மிக்ஸ் பண்ணி அவங்களுக்கு போட்டு கொடுத்துட்டு அவங்க எடுத்துட்டு போயிருவாங்க. அவங்க போட்டு கொடுத்துட்டு எல்லாத்தையும் ஸ்கூலுக்கு வச்சு அனுப்பிட்டேன். எனக்கு அவ்வளோ டயர்ட்னஸ் இன்னைக்கு என்னன்னு தெரியல, சோம்பேறித்தனமாவே இருந்துச்சு. இன்னைக்கு வீடியோஸ் கூட உங்களுக்கு கம்மியா தான் வரும். ஏன்னா அவ்வளோ டயர்டு எனக்கு. ஆஹ் சரின்னு சொல்லிட்டு டீ ஃபர்ஸ்ட் குடிச்சிட்டு கொஞ்சமா வீட்டு வேலைங்களை செய்யணும். சோம்பேறித்தனமா உட்காந்துட்டோம்னா வீடு வீடு மாதிரியே இருக்காது பாக்குறதுக்கு. இந்த வெளியே இருந்து யாராவது வந்தாங்கன்னா காரி துப்பிடுவாங்க. ஸோ நான் டீ குடிச்சிட்டு வேலை பார்க்கலாம்னு சொல்லி துரு பண்ணிட்டேன். வைக்கு மத்தியானம் கூப்பிடுறதுக்கு தான் வந்தேன். இந்த என்ஜிஓ தான் நான் சொன்னேன். இந்த இடத்துல வந்து நர்சரி குழந்தைங்களுக்கு இருக்கு. இங்க கம்ப்யூட்டர் கிளாஸ் கூட இருக்கு பக்கத்துல. அது பக்கத்துலயும் கொஞ்சம் பெரிய கிளாஸ் பசங்க டியூஷன் வர மாதிரி கூட இருக்கு. இது வந்து டைலரிங் கிளாஸ். இங்கதான் நான் வந்து டைலரிங் கத்துக்க வந்தேன். இந்த இடத்துல தான் வந்து நான் டைலரிங் கத்துக்கிட்டேன். இப்படிதான் சொல்லி கொடுப்பாங்க ஹிந்திக்காரங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன டிச்சிங் போட்டு அதுக்கப்புறமா லைனிங் பிளவுஸ் தைப்பாங்க. இந்த இதுல வந்து என்னோட போட்டோஸ் இருக்கு. ஹிந்தியில எழுதிருக்காங்க மீனா. இங்க பாருங்க, இதுதான் நம்ம மூஞ்சி, இதுதான் நம்ம என்னோட மூஞ்சி. என்னோட போட்டோஸ் இன்னும் வச்சிருக்கிறாங்க. நான் அந்த இடத்துல வந்து கொஞ்சம் தைச்சு பண்ண நல்லா தைச்சு போடுறாங்க. போட்டோஸ் எல்லாமே இருக்கும். அப்புறம் நான் தைச்சு கொடுத்த ட்ரெஸ்ஸுங்களை கூட இங்க இருக்கும். யாரா நல்லா தைச்சாங்களோ அவங்களோட ட்ரெஸ் எல்லாம் இங்க வந்து தைச்சு எடுத்து வச்சிருப்பாங்க. நான் ஒரு ஃப்ராக் தைச்சிருக்கேன் பாருங்க. இதுதான் பெரிய ஃப்ராக். நம்மளுக்கு தான் பெரிய ஃப்ராக். எல்லாம் சின்ன சின்னதா தைச்சு கொடுத்தாங்க. நான் பெருசு பெருசா தைச்சு கொடுத்தேன். யாராவது தைச்சு கொடுத்தாங்களோ அவங்களதெல்லாம் இங்க இருக்கும். வெள்ளைக்காரங்கெல்லாம் வந்து போவாங்க எங்களை பாக்குறதுக்கு. வந்துட்டு எல்லாம் பேசிட்டு போவாங்க. அப்புறம் இந்திக்கார பொண்ணு பாருங்க, அவங்க உட்காந்து தைச்சிட்டு இருக்கிறாங்க. நான் இந்த பின்னாடி இருக்கிற பேக் சைடுல இருக்கிற மிஷின்ல தான் உட்காந்து தைச்சிட்டு இருந்தேன். ஃபர்ஸ்ட் முதல்ல வேற மிஷின் வந்துச்சு, இப்ப எல்லாம் மாத்திட்டாங்க.
ஆஹ் அப்புறம் இதான் என்னோட டைலரிங் கிளாஸ். நான் இங்கதான் வந்து தைச்சு கத்துக்கிட்டேன். ஆஹ் ரொம்ப ஜாலியா இருக்கும். அப்ப இருந்த குரூப்பே வேற. இந்த பொண்ணு தான் உனக்கு எனக்கு ஹிந்தியில இந்த டைலரிங் தைக்க துணி தைச்சு கொடுக்க கத்துக்கிட்டா. எனக்கு வந்து இந்த கட்டிங் ஸ்பேஸ் எல்லாம் தெரியாது. ஆஹ் எனக்கு இந்த கை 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 சுற்றளவு, மார்ப இடுப்பு சுற்றளவு இதெல்லாம் சொல்லுவோம்ல நம்ம தமிழ்ல, அந்த மாதிரி ஹிந்தியில சொல்லுவாங்க. அதை சொல்ல தெரியாம ஹிந்தியில சொல்லி சொல்லி தப்பு தப்பா பேசி எல்லாம் சிரிப்பாங்க. அப்படியே கத்துக்கிட்டேன். இதுக்கு ஆப்போசிட்ல வந்து இது வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து இன்ஜெக்ஷன் போடுறதுனா போட்டுக்குவாங்க. இது வந்து கம்ப்யூட்டர் கிளாஸ் இருக்கிறது. இது வந்து லைப்ரரி. ஏசி ஓடிட்டு இருக்கு, அதனால வந்து ரூம் பந்து பண்ணி வச்சிருக்காங்க. இது டைலரிங் கிளாஸ். ரொம்ப ஜாலியா இருக்கும். அப்புறம் மத்தியானம் பசங்களை கூப்பிட்டு போலான்னு தான் வந்தேன். அஹ் பசங்க பாருங்க, செம்ம வெயில். இந்த செ வெயில நான் தான் காயறேனாக்கா இவ்வளவு வந்து உசர வாங்கிட்டு இருக்கிறேன், நானும் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவளையும் கூட்டிட்டு வந்துட்டேன். இன்னைக்கு அவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு எனக்கு. என்னால எந்திரிக்கவே முடியல. என் பேசாம போய் படுத்துக்கலானே தோணுது. அந்த அளவுக்கு இடுப்பு வெளியே இருந்துச்சு. நேற்றுக்கு அரிசி மூட்டை கீழே இருந்து தூக்கிட்டு வந்தேன்னா அதுல எனக்கு நல்லா வலி எடுத்துக்கிச்சு. அப்புறம் அரிசி எல்லாம் எடுத்து ட்ரம்ல போட்டு எல்லாம் சைட்ல எடுத்து வச்சுட்டு இருந்தேன். என் வீட்டுக்காரரு நேற்றுக்கு அரிசி வாங்கிட்டு வந்து கீழே வச்சுட்டு போய் நீயே எடுத்துட்டு வா, நான்லாம் எடுத்துட்டு வர மாட்டேன் அப்படிங்கிறாரு. இந்த மனுஷன் வண்டியில இருந்து தூக்கிட்டு வந்துருவாருங்க, கீழ இருந்து எப்படிங்க தூக்கிட்டு வர்றது? என்ன ரொம்ப பழி வாங்குறாரு நிஜமாலுமே. இவ்வளவு வேலைகள் செய்யற அப்படி இருந்தா அந்த மனுஷனுக்கு வந்து சில விஷயங்களை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. எதுக்கு தான் அந்த மனுஷனுக்கு அவ்வளவு கோவம் வருதோ தெரியல. அப்புறம் அரிசி எல்லாம் போட்டு சைட்ல எடுத்து வச்சுட்டு அப்புறம் நம்ம ஈவினிங் வேலையெல்லாம் பார்க்கணுமே. இவங்களுக்கு தினமும் நம்ம ரொட்டீன் வேலை நடந்துகிட்டே தான் இருக்கும். வயிற்று எதுக்குதான் கோபுறான்னு தெரியல. இன்னைக்கு டே விளாக் இப்படிதான் போச்சு. செம காலையில இருந்து செம இடுப்பு வலி. நான் பாப்பாவை கூட்டிட்டு போய் ஸ்கூல்ல வண்டி ஏத்துறது கூட அனுப்பல. ஆஹ் பக்கத்து வீட்டுல ஒரு பையன் இருக்கிறான். அந்த நான் கா மத்தியான நேரம் கூட்டிட்டு வரணும் ஒரு தம்பி, அந்த தம்பியோட அப்பா காலைல கூட்டிட்டு போய் விடுவாரு. சோ அவரு கூட தான் பாப்பாவை காலைல வச்சு அனுப்புனேன், நீங்க கொண்டு போய் விட்டுருங்கன்னு சொல்லிட்டு. என்னால நடக்க கூட முடியல, செம்ம இடுப்பு வலி. அரிசி கீழ இருந்து தூக்கிட்டு வந்துட்டு இந்த கீழே கொண்டு வந்து வச்சுட்டாரு என் வீட்டுக்கார் வண்டியில எடுத்துட்டு வந்துட்டு, நீ எப்ப எடுத்துட்டு வந்துட்டு? அவர் நினைச்சிட்டாரு நான் தூக்கிட்டு வர மாட்டேன் அப்படின்னு சொல்லி அசால்ட்டா தூக்கிட்டு வந்ததுக்கப்புறம் ஷாக் ஆகி பாக்குறாரு, நீ தூக்கிட்டு வந்துட்டியா அப்படின்ட்டு. ஏன்னா கோதுமை தூக்கிட்டு வரோம், முப்பது கிலோ அரிசி, கோதுமை, சர்க்கரை, அப்புறம் தண்ணி எல்லாம் தூக்கிட்டு வரேன். இந்த அரிசி ஒரு முப்பது கிலோ, இதை தூக்கிட்டு வர முடியாதானே, அதனால அதை தூக்கிட்டு வந்துட்டா ஷாக்காயி பாக்குறாரு, இப்படி அதுக்குள்ள தூக்கிட்டு வந்துட்டியா அப்படின்ட்டு. சரி உனக்கு தெரிஞ்சது என்னை பத்தி அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவனுக்கு போப்பா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வந்த அசால்ட்டா போட்டேன். நான் வீடியோ எடுத்துட்டு போய் கோவத்தை தான் போய் எடுத்துட்டு வந்தேன். கடையில இருந்து வாங்கிட்டு வந்து வண்டி விட்டு இறக்கி மேல தூக்கிட்டு வர மாட்டேன்ட்டாருமே பாருங்களேன். இவ்வளவு தூரம் பண்ணி கூட அந்த மனுஷன் கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு. ஓகே, இப்படிதான் போச்சு எங்க ஏரியால. ஸோ நிறைய விஷயங்கள் என்ஜிஓ மூலியமா நிறைய சலுகையெல்லாம் இருக்கு. டியூஷன் சென்டர் நடக்கு. அப்புறம் இந்த மாதிரி மெடிக்கல்ஸ் கர்ப்பிணி பெண்கள் வந்து போய் மெடிசன் வாங்கிக்கலாம். குழந்தைங்களுக்கு வந்து பிளட் டெஸ்ட் இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணிக்கலாம். அதாவது குழந்தைங்களுக்கு வெயிட் வெயிட் செக்அப், அவங்களுக்கு மந்த்லி மந்த்லி டேப்லெட் இன்ஜெக்ஷன் போடுறது எல்லாமே அந்த நான் ஆப்போசிட்ல காமிச்சேன்ல, அது கிளினிக்னு சொன்னேன்ல, அது ஆசா கிளினிக் அவங்களோட பிரான்ச் தான் இது. நான் உங்களுக்கு ஆசா கிளினிக் ஏற்கனவே சொல்லியிருந்தேன்ல, அவங்க பிரான்ச் அது. ஸோ அந்த இடத்துல தான் வந்து சின்ன சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து இன்ஜெக்ஷன் போடுறதெல்லாம் பண்ணுவாங்க. கார்டு பண்ணி வச்சிருப்பாங்க. அந்த ஏரியா காரங்களுக்கு கார்டு பண்ணி வச்சிருக்காங்க. நான் இந்த ஏரியா, இது எனக்கு வேற இடம். எனக்கு வந்து முனிர்கால்னு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கு, அங்கதான் நான் கிளீனிங் இருக்கு. நான் ஏற்கனவே ஷார்ட்ஸ்ல அப்லோட் பண்ணிருப்பேன் அந்த வீடியோஸ். அந்த இடத்துல தான் போய் பாப்பாக்கு இன்ஜெக்ஷன் போட்டு வரணும். சப்போஸ் அவங்க எங்க வீட்டுக்கே வருவாங்க, நாள் ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க, சண்டே சாட்டர்டே இந்த மாதிரி ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. அந்த நாள்ல வந்து எங்க ஏரியா குழந்தைங்க எந்தெந்த குழந்தைங்களுக்கு இன்ஜெக்ஷன் போடணுமோ அந்த குழந்தைங்களுக்கு சொல்லிடுவாங்க முன்னாடியே, உங்க குழந்தைங்களுக்கு இன்ஜெக்ஷன் போட வந்துருங்க அப்படின்ட்டு. அப்புறம் நாங்க போய் இன்ஜெக்ஷன் போட்டுருவோம். ஸோ கதவு லாக் ஆயிருந்ததுல அந்த ரூம் வந்து லைப்ரரி, ஏன்னா ஏசி ஓடிட்டு இருந்தது. ஸோ அதனால கதவு லாக் பண்ணியிருந்தாங்க. நான் நல்லா இல்லை, தெரிஞ்சவங்க தான் போல ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ஸோ இருந்தாலும் நல்லா இல்லை, அதனால நான் வந்து வெளியே சும்மா அப்படியே கவர் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கு ஆப்போசிட்ல கம்ப்யூட்டர் கிளாஸ் நடந்துட்டு இருக்கு. பாப்பா டென்த்து, அதனால தான் நான் வச்சு அனுப்பலாம். நெக்ஸ்ட் அடுத்த வருஷத்துல வந்து கம்ப்யூட்டர் கிளாஸ்க்கு அனுப்பலாம். நிறைய கம்ப்யூட்டர் கிளாஸ் இருக்கு, கம்மி ரேட்லயே கிளாஸ் எடுப்பாங்க. ஸோ அனுப்பி வைக்கலாம்னு தான் தோணுது. ஆனா வந்து படிக்கணும், சரி ஸ்கூலுக்கு போயிட்டு வராங்க, டைம் இல்லை. இது கம்ப்யூட்டர் கிளாஸ் ஒன் ஹவர் நான் யோசிச்சுட்டு தான் இருக்கேன். சரி கொஞ்சம் இந்த கொஞ்சம் இந்த டென்த்து முடியிட்டும் அதுக்கப்புறம் அனுப்பலான்னு தான் யோசிச்சுட்டு இருக்கிறேன். டென்த்தில் போட்டு ஜாஸ்தி ப்ரெஷர் பண்ணக்கூடாதுன்னு தான் கம்முன்னு விட்டு வச்சிருக்கேன். ஆஹ் அதை கொஞ்சம் பண்ணிட்டு வந்துட்டானாக்கா அப்புறம் கண்டிப்பா அவளை நான் வந்து சேர்த்துருவேன். சரியா? சரி, இன்னைக்கு இப்படிதான் போச்சு டே விலாக். எனக்கு எனக்கு ரொம்ப டயர்டா இருந்துச்சு, அதனால தான் வந்து சரியா டே விலாக் நான் ஷூட் பண்ணல. ஆஹ் வயிற்றுக்கு அடிபட்டது நிறைய பேர் கேட்டே இருக்கீங்க. வயிற்று நல்லாயிருவா, அவ சின்ன சின்ன குறும்புகள் செஞ்சுக்கிட்டே தான் இருக்கா. ஸோ சில சமயம் அந்த மாதிரி தான் பண்ணுவா, என்ன பண்றது. ஆஹ் சரியா? உம் சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படிதான் போச்சு. கண்டிப்பா நாளைக்கு நல்ல வீடியோல பார்க்கலாம். Okay, bye friends, next video பார்க்கலாம். பாய்.